அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் அல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை இன்னைக்கு உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பாவத் பாவக விதியை பார்க்கலாம். பாவத் பாவ விதி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ராகு கேதுக்களுக்கு ஆட்சி வீடு இல்லை. மற்ற ஒளி கிரகங்களான சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ஒரு ஆட்சி வீடு, சூரியனுக்கு ஒரு ஆட்சி வீடு, சந்திரனுக்கு ஒரு ஆட்சி வீடு. பஞ்சபூத கிரகங்களான குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு ஆட்சி வீடு. அதாவது தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு ஒரு கிரகம் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு எந்த இடத்துல இருந்தால் அது பலனை செய்யும், எந்த இடத்துல இருந்தால் பலனை செய்யாது என்ற அமைப்பை தெரிஞ்சுக்கிறது தான் பாவத் பாவ விதி. அதாவது தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு அந்த கிரகம் எத்தனையாவது இடத்துல இருக்குது, அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு ரா கட்டங்கள் இருக்குது இல்லைங்களா. தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு ஒன்றில் இருக்கா, ரெண்டில் இருக்கா, மூணில் இருக்கா, நாலில் இருக்கா, அஞ்சில் இருக்கா, ஆறில் இருக்கா, ஏழில் இருக்கா, எட்டில் இருக்கா, ஒன்பதில் இருக்கா, பத்தில் இருக்கா, பதினொன்றில் இருக்கா, பன்னெண்டில் இருக்கா, தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு தான் பார்க்கணும், லக்னத்திலிருந்து பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு கேந்திர கோணத்தில் உள்ள கிரகங்கள் தன்னுடைய தசையில் தன்னுடைய ஆதிபத்தியத்தை சிறப்பாக செய்யும். கேந்திர கோணத்தில் உள்ள கிரகங்கள் வந்து தன்னுடைய ஆட்சி வீ தன்னுடைய வீட்டுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்து ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண கேந்திர திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்திய பலனை சிறப்பாக செஞ்சிடும். பார்வையாலோ சேர்க்கையாலோ இணைவாலோ இந்த பலனை சிறப்பாக செய்யும் தகுதி அந்த கிரக அந்த கிரகத்துக்கு உண்டு. தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு கேந்திர கோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உபசயஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா மூன்று பதினொன்று இரண்டாம் இடத்தில் உள்ள கிரகங்களும் தன்னுடைய ஆதிபத்திய பலனை செய்யும். தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு இரண்டாம் இடத்திலேயோ பதினொன்றாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ இருந்ததுன்னா அந்த வீட்டு பலனை சிறப்பாக செய்யக்கூடிய சம சமமாக செய்யக்கூடிய அமைப்பில் அந்த கிரகம் இருக்கும். ஆனால் அந்த தன்னுடைய வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு பலனை அந்த கிரகம் செய்யாது. பார்வையாலோ சேர்க்கையாலோ அதனுடைய ஆதிபத்திய கெடுதலை செய்யாது. ஆதிபத்திய நன்மையையோ ஆதிபத்திய கெடுதலையோ செய்யாது. அப்போ வந்து ஒரு பாவத்பா விதி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ஆட்சி வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அந்த வீட்டு பலன் அந்த ஜாதகருக்கு இருக்காது. இது முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகம் தன்னுடைய வீட்டுக்கு ஆறு எட்டில் இருக்குன்னு பார்க்குறது, பலன் சொல்லும்போது பார்க்கறது ஒரு முதன்மையான ஒரு அமைப்பு. இந்த பாவத் பாவ விதி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாவக பலனை அந்த கிரகம் அதனுடைய தசா புத்தியில் செய்யுமா செய்யாதான்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பாவத் பாவ விதி உங்களுக்கு பயன்படுது. இதை பயன்படுத்தி நீங்கள் அந்த பாவத் பாவ விதியை பயன்படுத்தி இந்த ஜாதக பலன் அந்த பாவகத்தினுடைய பலனை நீங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான் இருக்குது. அப்போ அந்த கிரகம் அந்த இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தசையில் தன்னுடைய ஆதிபத்திய காலத்தை செய்யணும்னு முடிவு சொல்லி செஞ்சிடலாம். அப்போ கூட அந்த கிரகம் தன்னுடைய வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து அந்த வீட்டு பலனை செய்யாது. அது இருக்கிற வீட்டு பலனையும் அந்த பார்க்கின்ற வீட்டின் பலனை மட்டும்தான் அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய அமைப்பில் வரும். ஓகேங்களா? அந்த அடிப்படையில் இரண்டு ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன், அவர் எந்த ஆதிபத்தியம் செய்யும் எந்த ஆதிபத்தியம் செய்யாதுன்ற ஒரு டவுட் வரும். இப்போது ஒரு ஜாதக கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஆட்சி பெற்ற ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த அமைப்பில் அதனுடைய ஆட்சி வீட்டு உதாரணத்துக்கு செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து அது வந்து லக்னம் எது வேணாலும் இருந்துட்டு போகுது. லக்னத்தை லக்னம் போட்டுக்கலாம். அப்போ எந்த பாவகன் உங்களுக்கு கணக்கில் வரும். அப்போது மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் வந்து எப்படி செயல்படுவார்னு பார்க்கலாம். ஓகேங்களா? மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வருவார். ஒன்று எட்டாம் அதிபதியாக வருவார். அதுக்குண்டான சார்ட் ஒன்று வரும், அது அது போட சொல்லணும்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்தில் இருந்தாருன்னா அவர் வந்து லக்ன பலனை செய்வார், எட்டாம் இடத்து பலனை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் எட்டாம் இடத்திற்கு ஆறில் இருப்பார். எட்டாம் இடத்துலேருந்து எண்ணும்போது செவ்வாய் லக்னத்தில் லக்னம் வந்து ஆறாம் இடத்துல வரும். அப்போது ஒன்றாம் இடத்து லக்னத்திலே இருக்கக்கூடிய செவ்வாயின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரண்டு ஆதிபத்திய பலனில் எட்டாம் இடத்து ஆதிபத்திய பலனை செய்ய மாட்டார், ஒன்றாம் இடத்து ஆதிபத்தியின் பலனை மட்டும்தான் செய்வார். அதுக்கு அடுத்து செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூன்றாம் இடமும் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமும் வருது. அப்போது அந்த சமயத்திலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு எட்டில் இருப்பதால் அது எட்டாம் இடத்து பலனை செய்ய மாட்டார், ஒன்றாம் இடத்து பலனை தான் செய்வார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறில் இருக்கிறதுனால லக்ன பலனை செய்ய செய்ய மாட்டார். எட்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் பதினொன்றில் இருக்கிறதுனால எட்டாம் இடத்து பலனை மட்டுமே செய்வார், லக்ன பலனை செய்ய மாட்டார். அதே மாதிரி செவ்வாய் வந்து எட் ஏழாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டிலும் லக்னத்துக்கு ஏழும் இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்து பலனான எட் எட்டாம் ஆதிபத்திய பலனை செய்ய மாட்டார். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால லக்னத்தின் பலனை மட்டும்தான் செய்வார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேயே இருக்குன்னு வச்சுக்கங்களேன். லக்னத்துக்கு எட்டில் செவ்வாய் செவ்வாய் வருவார். எட்டாம் இடத்துலேயே இருக்கிறதுனால எட்டாம் இடத்து பலனை செய்வார், லக்ன பலனை செய்ய மாட்டார். இப்போ லக்னத்துக்கு பன்னிரெண்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு அவர் ஐந்தாம் இட ஐந்தாம் இடத்துலையும் லக்னத்துக்கு பன்னிரெண்டு வர்றதுனால எட்டாம் இடத்து பலனை செய்வார், லக்ன பலனை செய்ய மாட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவத் பாவ விதியை நீங்கள் கணக்கில் எடுக்கும்போது ஒரு ஆ ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கேந்திர கோணத்தில் இருக்கும்போதும் இரண்டு மூன்று பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போதும் அவருடைய அந்த வீட்டு பலனை செஞ்சிடுது. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது அந்த பலனை செய்யறதில்லை. இப்போ இந்த அமைப்பு மட்டும் தான் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஆறு எட்டு ஒரு பாவத்தினுடைய அதிபதி அந்த பாவகத்திலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்ததுன்னா அந்த வீட்டு பலனை செய்யாது. எந்த வீட்டுக்கு நீங்கள் கணக்கில் இருக்கோ அந்த வீட்டிலேருந்து எண்ணணும். ஓகேங்களா? எண்ணி பார்க்கும்போது ஆறு எட்டுன்னு அந்த இடத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்துடுதுன்னா அந்த வீட்டு பலனை அந்த ஜாதகருக்கு தன்னுடைய தசையிலோ புத்தியிலையோ பார்வையாலோ கெடுதலோ எதுவுமே பண்ணாது. ஓகேங்களா? அப்போ ஆறாம் எட்டு அந்த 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 கிரகம் வந்து அதனுடைய ஆதிபத்திய காரகத்து ஆதிபத்திய பலனை ஆதிபத்திய பலனை அந்த இடத்துல நடக்காது. பார்வையாலேயோ சேர்க்கையாலோ தசா புத்தியிலையோ அந்த அமைப்பில் நடக்காது. அது மட்டும் பார்த்துக்குங்க போதும். இப்போ இந்த இந்த சார்ட்டில் இந்த அதுக்குண்டான சார்ட்டு போட்டிருக்கு. அந்த சார்ட்டை நீங்கள் எண்ணி பாருங்கள். செவ்வாய் வந்து லக்னத்தில் இருந்தால் எந்த எந்த பலனை செய்ய மாட்டார். மூன்றாம் இடத்துல இருந்தால் எந்த வீட்டு பலனை செய்ய மாட்டார். லக்னத்தில் இருந்தால் எதுக்கு ஆறு எட்டு ஆகாது? அவருக்கு ரெண்டு ஆதிபத்தியம், ஒன்று எட்டு ரெண்டு ஆதிபத்தியம். லக்னத்தில் இருக்கும்போது எட்டுக்கு ஆறில் வருவார். அப்போ எட்டாம் இடத்தை பலன் பண்ண மாட்டார். மூணில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுக்கு எட்டில் வருவார். அப்போ எட்டாம் இடத்தை பண்ண மாட்டார். ஏழில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னிரெண்டில் வருவார். எட்டாம் இடத்தை பண்ண மாட்டார். அப்போது தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வரக்கூடிய கிரகங்கள் அந்த வீட்டு பலனை செய்வதில்லை. இதுதான் பாவத் பாவ விதிப்படி. இதை சரியாக புரிஞ்சு எல்லா கிரகத்துக்கும் நீங்கள் இப்படி பார்த்துக்கணும். இப்போ வந்து நான் செவ்வாய்க்கு மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லா கிரகத்துக்கும் எந்த ஆதி எந்த லக்னப்படி எந்த ஆதிபத்தியத்துக்கு உரியவராக வர்றாங்களோ அந்த ஆதிபத்திய பலனை ஆறு எட்டு பன்னெண்டில் வந்துடுதுன்னா செய்யாது. மற்ற கேந்திர கோணம் கேந்திரம் திரிகோணத்தில் வரக்கூடிய அமைப்பில் தன் வீட்டுக்கு ஆட்சி வீட்டுக்கு கணக்கில் எடுக்கணும், லக்னத்துலேருந்து எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் பலன் எடுத்தீங்கன்னா பலன் துல்லியமாக வரும். இந்த அமைப்பு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து ஆனந்தன். வாழ்த்து.